Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
இயக்குனர் எழில் சாருக்கு இது 25வது வருஷம். வருஷத்துக்கு ஒரு நடிகர்னா இல்லை 20 நடிகர் நடிக்க சொல்லி நினைக்கிறேன். மொத்தம் இங்கே கூட்டம் எல்லாம் அங்கே வரவழைச்சாச்சு. வாழ்த்துக்கள் சார். ஆமாம், நீங்கள் உதயகுமார் சாருக்கு வாய்ப்பு கொடுத்தா 100 ரூபா எழிலும்பார், நான் 200 ரூபா எழிலும்பேன். நீங்கள் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிக்கிறேங்க. என்ன நைட் முடிவு பண்ணிருங்க. Okay okay. அப்புறம் உதயகுமார் சார் சொல்லும்போது நம்ம ஹீரோ விமலில் வந்து விஜயகாந்த் மாதிரி பார்க்குறேன்னாரு. அப்போ எனக்கு 80% தான் கொஞ்சம் தோணுச்சு. ஸ்டேஜுக்கு வந்தார், கேப்டன் விஜயகாந்த் மாதிரியே வேஷ்டி சட்டை, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை, 100% விஜயகாந்த் சார். எளிமையிலும் சரி காஸ்டியூம்லையும் சரி. வித்யா சார் இசை இன்னைக்கு இந்த நாயகன் அவர் வந்து மெலோடி கிங்கும் இங்கே, அவர் எல்லாத்துலேயுமே கிங். அவர் குத்துலேயும் கிங்கு, கெத்துலேயும் கிங்கு, பில்டப் சாங்லேயும் கிங்கு, ஹீரோஸ் சாங்லேயும் கிங்கு, எல்லாத்துலேயும் கிங்கு.
கிங்கு தான்.
என்னை கிட்டது அவர் தான். நான் திருப்பாச்சி கமிட் ஆயிடுச்சு. கமிட்டாக ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு. அப்போ டியூன்லாம் போய்கிட்டு இருக்கு. அவர் சாங் மெலோடி சாங் போட்டிருந்தோம். அடடா திருடா அடடா திருடா அவசரம் வேணா பொறுத்துக்கணும், இப்படி அழகான ஒரு மெலோடி போட்டு ஓகே பண்ணியாச்சு. மறுநாள் ஷூட்டிங் போகிறேன். இப்போ கிள்ளி ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கப்போ விஜய் சார் பக்கம் போனேன். செட்டில் ஒரு சாங்கு, அப்படி போடு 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 அசத்தி போடு. நம்ம இந்த குத்து குத்தா இருக்கே, நம்ம வெளியில் மறுபடியும் சரிப்பட்டு வராது. அதை தூக்கி வச்சுட்டு தான் அப்பம் பண்ண தப்புல ஆத்தா பெத்த வெத்தலை விளைஞ்சிருக்குடா. என்னை குத்துப்பாட்டா இயக்குனர் ஆக்குனது அவர் தான். அது மாதிரி எதிரும் புதிரும் அதில் நான் கோ டைரக்டரு, தரணி தான் டைரக்டரு, அது சார் தான் மிஸ்டர் டைரக்டர். நீ ட்ரெண்டிங்கில் இருக்குல்ல, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, அவரோட சாங் தான் அது. அந்த சாங்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் டியூன் போடும்போது சிம்ரன் இல்லை, கரெக்டாக இல்லை. அது நெப்போலியனுக்கும் அவங்கள ஒரு நர்ஸு கூட இருப்பாங்க. அந்த நர்ஸோட பாயிண்ட் ஆஃப்ல சாங்கை கேட்டோம். சூப்பர் சாங்கு, ரொம்ப நல்லா இருக்கே. அது நெப்போலியன் வந்து நடக்க முடியாது, இதில் அவரை வச்சு என்ன பண்ணுறது, யாரோ ஒரு பொண்ணு ஆட வச்சு சாங்கு இதாயிருமோன்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த சாங் நல்ல சாங்கு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்ட்டு சிம்ரனை ஆட வச்சோம் கெஸ்ட்டாக. இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போச்சு. அதனால் பல வகையில் அவர் பெரிய ஹீரோ.
எழில் சார், நான் அவரை பார்க்கும்போதெல்லாம் ஒரு டைரக்டரை பார்க்க மாட்டேன், வியப்பாக பார்ப்பேன். நான் துள்ளாமணம் துள்ளும் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இவர் ஆளை பார்த்தா டைரக்டர் தெரியாது, ரொம்ப சாஃப்டாக இருப்பேன். இவர் தான் துள்ளாமணம் துள்ள பண்ணாரா அப்படின்னு ஆச்சரியம் பார்க்குறது. இப்போ தொடர்ந்து காமெடி படம் பார்க்குறோம்ல, வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்காரன், தேசிங்க ராஜா, அப்பவும் பார்ப்பேன் இவரெல்லாம் இப்படி காமெடி பண்ணுறாரு அப்படின்ட்டு. எல்லாருமே அதிசயமான இயக்குனர். டோட்டலாக நீ எல்லாரும் பேசும்போது ஒன்று ஒன்று புரிஞ்சு வச்சு டோட்டலாக இவர் எனக்கு ஆப்போஸ்ட். ஏன்னா என்னதில் ஸ்கிரிப்டில் தவிர யாரும் பேச மாட்டேன், விட மாட்டேன் மேக்ஸிமம். இவர் இஷ்டத்துக்கு விட்டுருக்காரு. இதில் மட்டும் எதிரும் புதிரும், இது எதிரும் புதிருமா இருக்கான். Desinguraja2 மிகப்பெரிய வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.